வணக்கம், Nagendra Bharathi. நம்ம சுகன்யா மேடம் இந்த ஃபோர்ட்நைட் டாப்பிக்காக பிளேசஸ் my எக்ஸ்பீரியன்ஸ்னு போட்டிருக்காங்க. போன வாரம் அந்த உத்தரகோசமங்கை பிறந்த ஊரை சொல்லியாச்சு. இந்த வாரம் மதுரையை பற்றி சொல்லலாம்னு தோணுது. புகுந்த ஊரை பற்றி. சொக்கநாதருக்கும் புகுந்த ஊர் அதுதானே, எனக்கும் புகுந்த ஊர் அதுதான், என்னோடய மனைவி பிறந்த ஊர் அதுதான். அது முதல்ல ஞாபகம் வர்றது, நாங்கள் உத்தரகோசமங்கையில் இருக்கிறப்பெல்லாம் வருஷம் வருஷம் அந்த சித்திரை திருவிழாவுக்கு ட்ரெயினில் வந்து எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கி இருந்து அழகர் ஆற்றுல இறங்குற பார்க்குறது, இந்த பொருட்காட்சி போகிறது, அப்புறம் சர்க்கஸ் நடக்கும் அது போகிறது, இதெல்லாம் மனசில் ஞாபகம் இருக்குது. அதுக்கு பிறகு மதுரை ஆர்டிஎம் காலேஜில் படிக்கிறப்போ அங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் ட்ராவல். பஸ்ஸில் வந்து சினிமா பார்த்துட்டு போகிறது, பாபு, நீரும் நெருப்பு இந்த மாதிரிலாம் படங்கள் பார்த்து ஞாபகம். அதுக்கு பிறகு மதுரை காலேஜ் படிக்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கேயே தான் இருந்தோம். அப்போ மெயினாக மதுரைன்னு ஒன்று கோயில் தான். ஆனால் வெங்கல்கடை தெரு தான் வீடு இருந்துச்சு அப்போ எங்கள் மாமா வீடு. அங்கேருந்து பக்கம் தான், அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டா அது ஒரு மாதிரி ஒரு பேட்டர்னோடு போய் கோயிலை சுற்றி வருவோம். அந்த இங்கே முதல்ல உள்ளே போனோடனே அந்த பக்கம் வன்னிமரத்தடி விநாயகர் பார்த்துட்டு பொத்தாமரைக்குளம் போய் அந்த இவர் விபூதி பிள்ளையார், அப்புறம் இங்கே மீனாட்சி அம்மன், அப்புறம் அந்த சுத்துப்பிரகாரம், அப்புறம் அந்த பக்கம் இவர் முக்குருணி பிள்ளையார், அப்புறம் சுவாமி சன்னதி, அங்கே இருக்கிற அந்த மரத்தடி மண்டபம், அதில் இருக்க சிற்பங்கள், அப்புறம் சுற்றிட்டு அங்கே சரஸ்வதி லக்ஷ்மி அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்து அப்படியே ஒரு ரவுண்டு சனீஸ்வரர், அப்புறம் அகோர வீரபத்திரர் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் ஆஞ்சநேயர் வளர்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த சோ இந்த சோத்தில் இருக்க சிலை அப்படி வளர்ந்து வருது, அந்த தூணில் இருக்கிறதும்பாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து திரும்பி பொத்தாமரை குளத்தை வந்து உட்காந்து இங்கே பட்சணம் வாங்கி சாப்பிட்டா இங்கே கொண்டு வருவாங்க. அப்போல்லாம் இப்போ பெர்மிட் பண்ணுறதுல போல சில வயசான மக்கள் அந்த வீட்டு முறுக்கெல்லாம் பண்ணி கொண்டு வருவாங்க, நல்லாயிருக்கும் அரிசி முறுக்கு. அதான் இங்கே பொட்டாம குளத்தில் சாப்பிட்டு திருப்பி வீட்டுக்கு வருது. இது ஒரு ரொட்டீனாக இருக்கும், அடிக்கடி போவோம். இது தவிர சினிமாக்கள் பக்கத்தில் இருக்க டூரிங் டாக்கீஸ் முதற்கொண்டு அனுப்பானடி அவனியாபுரம் எதையும் விடுறதில்லை. எல்லா இடமும் போயிட்டு சினிமா பார்த்துட்டு அப்புறம் ஊர் சுற்றுறது தான். மஹாலில் இருந்து அப்புறம் கோயில்கள் பக்கத்தில் பெருமாள் கோயில், உள்ளூர்லேயே மெய் நன்மை தருவார் கோயில், பெருமாள் கோயில், இதெல்லாம் நம்ம கிரிஜா மேடம் இருந்த ஏரியா சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் திருப்பரங்குன்றம் அழகர் கோயில், இது மாதிரி கோயில்கள்லாம் சுற்றுறது. சினிமா தியேட்டர், தியேட்டர் Sridevi theatre, Sridevi theatre, Meenakshi theatre, அதுக்கு இதுன்னு ஒன்று ஒன்று. கல்யாணம் ஆனப்பறம் ரெண்டு பேரும் ஜோடியாக சினிமா பார்க்குறது தான் மெயின். இது தவிர நான் தனியாக வந்து பக்கத்தில் இருக்கிற ஊர்களெல்லாம் போய் டூரிங் டாக்கீஸில் போய் பழைய படம்லாம் பார்த்துட்டு வர்றது. இது தவிர எக்ஸசைஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால ஜிம்மு போகிறது. எம்ஜிஆரோட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்கே ஒரு ஜிம்மு வச்சுருந்தார், சப்பானி கோயில் தெரு பக்கத்தில். அங்கே போய் ஜிம்மு போகிறது. அது காலையில் அஞ்சு மணிக்கு முட்டை அடிச்சுட்டு கிளம்புறது, பாலில் முட்டை அடிச்சுட்டு, அது ஒரு மாதிரி. அப்புறம் கராத்தே அந்த தினமணி டாக்கீஸ் பக்கத்தில், அந்த மாதிரி வேறு சில அந்த எங்கேஜில். அப்புறம் சாப்பாடுன்னா இப்போ இருக்கிற அந்த இதெல்லாம் குமார் மெஸ்ஸு இட்லி எல்லாம் அப்போ கிடையாது. மதுரை முருகன் இட்லி எல்லாம் அப்போல்லாம் வேறு மாதிரி ஜெயவிலாஸ் இது ம இட்லி இது நான்வெஜ் எல்லாம் இருந்த ஞாபகம் இருக்குது. அப்புறம் மாடர்ன் ரெஸ்டாரண்ட், ரீகல் டைப் சேர்த்தாப்புல அந்த இது திருநெல்வேலி அல்வா, இந்த மாதிரியெல்லாம் அதுவும் ஒரு ஸ்பெஷலாக அந்த காலத்துலேயும் இருந்துச்சு. அப்போவும் இது இருக்குது. பட் இப்போ வேறு வேறு எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அப்புறம் இப்போ தெப்பக்குளம் அந்த மாதிரி போகிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அரட்டை, அவங்க லைப்ரரி போகிறது, வெளியே சுற்றுறது, திருப்பரங்குன்றம் ஓரத்துலேயே அப்படி நடந்தே திருப்பரங்குன்றம்லாம் போனோம். ராஜேந்திரன் ஒரு ஃப்ரெண்டு, அவர் இப்போ நம்ம குரூப்பில் இருக்கார். நானும் அவர் முதல்ல கல்யாணத்துக்கு முன்னால் அங்கே ஜெயந்திபுரத்தில் ரூமில் தங்கியிருந்தப்போ அங்கேருந்து அப்படி பழங்கானத்து வழியாக நடந்து அந்த ரயில்வே லைன்லேயே நடந்து போய் திருப்பரங்குன்றம் மலை உச்சியெல்லாம் போயிட்டு அங்கே கால் தடு மாதிரி கீழே விழுந்து அவர் கட்டி புரண்டு அவர் தான் என்னை காப்பாற்றினார். அது கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ண உடனே நடந்த நிகழ்ச்சி, அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி. இந்த மாதிரி கோயில், சினிமா, சாப்பாடு, அப்புறம் ஒய்ஃபு அவங்களோட சுற்றினது, இதெல்லாம் மதுரை நினைவுகள், மறக்க முடியாத நினைவுகள். அப்புறம் மகால் படிக்கிறது, லைப்ரரி. மகால் ஏத்தாப்புல ஒரு பழைய லைப்ரரி இருக்கும். அதில் பழைய காலத்து தீபாவளி மலர்கள் இதெல்லாம் இருக்கும். அப்பப்போ எடுத்த புஸ்தகங்களை பைண்ட் பண்ணி வச்செல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வீட்டில் எடுத்து வந்து கொடுக்கறது. அவங்க படிப்பாங்க. அவங்களுக்கு அப்போவே படிக்கிறது, படம் வரைகிறது, பாட்டு பாடுறதெல்லாம் ஆர்வம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஏதோ படிச்சுட்டு சுற்றிக்கிட்டு அப்புறம் வேலை கிடைக்காம அப்புறம் இந்த கடையில் போய் பாத்திர கடையில் வேலை பார்த்தது. அப்புறம் சுற்றி கிராமங்களில் போயிட்டு இந்த நெல் பிடிக்கிறது, சிவில் சப்ளைஸ் வேலை பார்த்து, டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் கற்றுக்கிட்டு, அப்புறம் நடுவில் பிஜிஎல் கற்று படித்தது, நடுவில் இந்தியன் பேங்க் வேலை பா கிடச்சி கூத்தாநல்லூர் வர்றதுல தான் மதுரையினுடைய லைஃப் ஒரு மாதிரி முடிஞ்சிச்சு. அப்புறமேல லைஃப் வேறு மாதிரி மாறிடுச்சு. அது அடுத்த இதில் சென்னையை பற்றி சொல்கிறப்ப சொல்லலாம். அதோட மதுரைன்னா பல நினைவுகள். அதில் ஒரு சுருக்கமாக சில நினைவுகளை சொன்னேன். இது இது ரிலேட்டடாக நாங்கள் அப்பப்போ போனப்போ எடுத்த சில என்னோட நான் எடுத்த ஃபோட்டோக்களையும் கீழே பகிர்ந்திருக்கேன். எல்லோரும் தங்களுடைய பிளேசஸ், ஃபேவரட் பிளேஸ் பற்றி பகிர்ந்துக்கலாம். கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நன்றி, வணக்கம்.